கொடைக்கானல் ஏரி பகுதியில் அமைந்துள்ள சாய் சுருதியில் இன்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் தொன்னூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழா வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணியளவில் பக்தி இசையுடன் துவங்கியது. இதையொட்டி நேற்று மதியம் குதிரைகளுக்கு ஒரு மாதத்திற்கான கொள்ளு மூட்டைகள் வழங்கப்பட்டன. மொத்தம் நாற்பத்தி நான்கு குதிரை உரிமையாளர்கள் தங்கள் குதிரைகளுடன் வந்து குதிரை உணவை வாங்கி சென்றனர். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் பிறந்த நாளான இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் பஜனை பாடல்கள் மற்றும் கொடி ஏற்றுதலுடன் விழா துவங்கியது. அதைத் தொடர்ந்து காலை எட்டு மணி அளவில் மகா அன்னதானம் மற்றும் கம்பிளி வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றன. இதில் உள்ளூர் மற்றும் கிராம மக்கள் உள்ளடக்கிய ஐந்தாயிரம் பயனாளிகள் பயனடைந்தனர். மேலும் ஆயிரம் மாணவர்களுக்கு எழுதுகோள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. பின்னர் கலந்து கொண்டவர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது.
இன்று பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது பிறந்த தினம். அதை கொண்டாடும் விதமாக இந்த நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு நாராயண சேவை அப்படிங்கிற அன்னதானம் அவங்களுக்கு, அதே சமயம் வஸ்திரதானம் அவங்களுக்கு வந்து போர்வைகள் அளிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஆண்களுக்கும் ஒரு ஆயிரம் நாலாயிரம் பெண்களுக்கும் ஆயிரம் ஆண்களுக்கும் அது வழங்கப்பட்டது. அதை தவிர குழந்தைகளுக்கு வந்து பொம்மைகள், அவங்களுக்கு பை, இதெல்லாமே அவங்களுக்கு பரிசு பொருட்களாக வழங்கியிருக்கோம். இது ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி நான்கு முறை சாய் ஸ்ருதி கொடைக்கானலில் வந்து சுவாமியுடைய ஆசிரமத்தில் வந்து நிகழ்த்துறோம். அவருடைய நினைவு தினமான ஏப்ரல் இருபத்தி நாலு, அவங்களுடைய அம்மா பிறந்த தினமான நினைவு தினமான மே ஆறு, குரு பூர்ணிமா தினம், அப்புறம் அவருடைய பிறந்த நாள். இந்த நான்கு நாட்கள்லையும் வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த விழா வந்து நடைபெற்றிருக்கிறது. இதை தவிர இங்கே பல சேவை காரியங்கள் நடந்துட்டுருக்கு. மருத்துவ முகாம்கள் இதே ஸ்ரீ சத்யசாய் சாய் ஸ்ருதியில் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட வருடத்துக்கு வந்து ஒரு எட்டு முறையாவது நமக்கு மருத்துவ முகாம்கள் நடக்குது. இங்கே தினசரி வகுப்புகள் வந்து சுய மேலாண்மை வகுப்புகள், அதே சமயம் சுய தொழில் செய்யறதுக்கான பயிற்சி வகுப்புகள், அது கம்ப்யூட்டர் ட்ரைனிங்காக இருக்கட்டும், தையல், பெண்களுக்கு தையல் சொல்லிக் கொடுக்குறோம், இந்த மாதிரி பல வகையான வகுப்புகளும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது இதை தவிர அடுத்த வருடம் நூறாவது பிறந்த தினம் வரப்போது. ஒரு வருட காலம் இன்றிலிருந்து அடுத்த இருபத்தி மூணு நவம்பர் வரைக்கும் ஒரு வருட காலம் சிறப்பான நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. இது சாய் ஸ்ருதி கொடைக்கானல் மட்டும் இல்லை, ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனம் அகில இந்திய அளவில் நடக்க ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு தெற்கு ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் செய்திருந்தனர்.